Praise the Lord. இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆமென். எவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோங்க. ஆமென். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற காரணமா இருந்தது என்ன என்று நாம் இன்னைக்கு பார்க்க போறோங்க. பார்க்கலாம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். ஆமென். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற காரணமா இருந்த முதல் விஷயம் என்னன்னு பார்க்கிறோம், விசுவாசத்தினாலே. ஆமென். அவருக்குள்ள ஒரு ஃபேத் இருந்ததுங்க. எப்பேற்பட்ட ஃபேத்! ஃபேத்னாலே என்னன்னா காணாதவைகளை நாம் நம்புகிறது தான் விசுவாசம். ஆமென். When we cannot see things, we believe that it is there. Amen. அப்பேற்பட்ட ஒரு விசுவாசம் யாருக்குள்ள இருந்தது? ஆபிரகாம்குள்ள இருந்தது நாம் பாக்குறோங்க. ஏன்னா ஆண்டவர் அழைத்து விட்டார். ஆமென். ஆண்டவர் அழைச்சிட்டாரு, அவர் என்னை கைவிட மாட்டார். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார், அவர் எனக்கு கண்டிப்பாக அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று ஆபிரகாம் விசுவாசித்தார். ஆமென். அதே போலதான் உங்களுக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்தை கொடுத்திருக்கிறாரா? அதை நீங்க விசுவாசிச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுங்க. ரெண்டாவது ஆபிரகாம் என்ன பண்ணார் என்று நாம் பார்க்கிறோம். அதே வசனத்துல கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். ஆமென். இரண்டாவது அவர்கிட்ட இருந்த குணம் பாருங்களேன், கீழ்ப்படிதல். அந்த வசனம் பாருங்க 12:1 கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு. ஆமென். எல்லாத்தையும் விட்டு புறப்பட்டு வா என்று சொன்ன உடனே அவர் கீழ்ப்படிந்து கொஸ்டினே பண்ணல. ஏன் கேட்கல, எதுக்குன்னு கேட்கல, எங்க போறோம்னு கேட்கல, கொஸ்டினே பண்ணல. ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் ஒபே பண்றேன். ஆமென். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பிள்ளைங்கள் எல்லாம் 1008 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பேரண்ட்ஸ் எதுனா சொல்லிட்டாங்கன்னா ஏன், எதுக்கு, எப்போ, எங்க, எல்லாத்துக்கும் கொஸ்டின்ஸ். ஆமென். ஆண்டு வாக்குத்தத்தம் பண்ணிட்டு நிறைவேறலன்னா ஏன் நிறைவேறல, எதுக்கு நிறைவேறல, எப்ப நிறைவேறும், எப்படி நிறைவேறும், இப்படி இருக்கே அப்படி இருக்கே, நம்மளோட வாழ்க்கையை என்ன பண்றீங்க, நிறைய கொஸ்டின்ஸ். ஆனா ஆபிரகாம் பாருங்களேன், பியூட்டிஃபுல்லா அவர் சொல்றாரு, சொன்ன உடனே ஒபீடியன்ஸ்.
கீழ்ப்படிதலை நாம் பார்க்கிறோம். உடனே கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் விட்டுட்டு என்ன பண்றாரு? ஆண்டவர் சொன்ன தேசத்திற்கு கடந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. எந்த தேசத்துக்கு கொண்டு போவாங்கன்னு தெரியல. பிரயாணத்தை என்ன பண்ணிட்டாரு? ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எவ்வளவு ஒரு கீழ்ப்படிதல் பாருங்களேன். அவர்கிட்ட இருந்த இந்த காரியம்தான் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க உதவியா இருந்தது. முதல் நம்ம பார்த்தோம் அவருக்குள்ள இருந்த விசுவாசம். இரண்டாவது நாம் பார்த்தோம் அவருக்குள்ள இருந்த கீழ்ப்படிதல். மூன்றாவது நாம் பார்க்க போகிறோம் அதே எபிரேயருக்கு நிருபம் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஆமென். சோதிக்கப்படும் போது அவர் என்ன பண்றாரு? ஈசாக்கை ஒரே பேரான குமாரன், 100 வயசுல பெற்ற ஒரே பேரான குமாரனை ஒப்பு கொடுக்க அவர் ரெடியா இருந்தார். He was ready to sacrifice. மூணாவது நாம் பார்க்க வேண்டிய ஒரு பெரிய காரியம் என்னன்னா சாக்ரிஃபைஸ். ஆமென். ஒப்பு கொடுத்தல். இந்த ஒப்பு கொடுத்தல் நம்மளுக்கு ரொம்ப முக்கியங்க. ஆமென். அவர் ரெடியா இருந்தார் பாருங்களேன். ஆண்டு கேட்டாரு, நான் என்ன பண்ணிடுறேன், கொடுத்துட்டேன். ஆண்டவரே, நானே ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த கனியை நான் பெற்றுக்கொண்டேன், நீங்க தானே எனக்கு கொடுத்தீங்க. நீங்க கொடுத்ததை நீங்களே கேக்குறீங்களே, எதுவுமே கேட்கல, நீங்க பலியிடுனாரு, பலியிட்டாரு. அந்த வசனமே பியூட்டிஃபுல்லா சொல்றது, சோதிக்கப்பட்ட போது கூட. அப்ப எவ்வளவு ஒரு சோதனையில மத்தியில கூட அவர் ரெடியா இருந்தாரு சாக்ரிஃபைஸ் பண்ண. நீங்களும் இதை பார்த்து கொண்டிருக்க அநேகர், உங்களுக்கு சோதிக்கப்படும் போது நம்ம என்ன பண்ணிடுவோம், பின்வாங்கி போயிருவோம். ஆமென். சோதனையே நம்மளுக்கு வரக்கூடாது. ஆனா ஆபிரகாமோட வாழ்க்கையில பாத்தீங்களா, அவர் விசுவாசித்தார், அவர் கீழ்ப்படிந்திருந்தார், அவர் சோதிக்கப்படும் காலத்துல கூட ஒப்பு கொடுக்க ரெடியா இருந்தார். எவ்வளவு பெரிய சாக்ரிஃபைஸ் அவர் பண்ணியிருக்காரு பாருங்களேன். ஈசாக்க ஒப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னொரு பெரிய சாக்ரிஃபைஸும் பண்ணாரு. அவரோட தேசத்தை விட்டு வந்தாரு, அவரோட இனத்தை விட்டு வந்தாரு, அவரோட வீட்டையும் விட்டு ஆண்டோட வாக்குத்தத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் வந்து விட்டதை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய சாக்ரிஃபைஸ் அவர் பண்றாரு பாருங்களேன். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலேயே ஆண்டு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா அது சிம்பிளா நிறைவேறாதுங்க. ஆமென். உங்களுக்குள்ள விசுவாசம் வேணும், உங்களுக்குள்ள ஆண்டவர் சொல்லுகிறபடி கீழ்ப்படிதல் வேண்டும், உங்களுக்குள்ளேயும் ஆண்டவர் விரும்புகிற ஒப்பு கொடுத்தல் உங்களுடைய லைஃப்ல இருந்தா மாத்திரம்தான் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராயிருப்பார். ஆமென். God bless you. God bless you.